Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். ஏசாயா புஸ்தகம் 45ஆம் அதிகாரம் 11வது வசனம். இஸ்ரவேலின் பரிசுத்தரும் அவனை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, வரும் காரியங்களை என்னிடத்தில் கேளுங்கள், என் பிள்ளைகளை குறித்தும் என் கரங்களின் கிரியைகளை குறித்தும் எனக்கு கட்டளையிடுங்கள். பாருங்க, நம்முடைய கர்த்தராகிய தேவன் நமக்கு சொன்ன ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? என் பிள்ளைகளே, வரும் காரியங்களை குறித்து என்னிடத்தில் கேளுங்கள். பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில வரும் காரியங்களை நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். சில பேர் அவங்க நினைப்பாங்க, எதிர்காலத்தில் நான் இப்படியெல்லாம் நடக்கணும், எதிர்காலத்தில் என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்னு சொல்லி நிறைய பேர் நிறைய கேள்விகளோடு இருக்கலாம். ஆனால் தேவன் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? வரும் காரியங்களை என்னிடத்தில் கேளுங்கள். பாருங்க, நீங்க யார்கிட்டையும் கேட்க வேண்டாம். இன்னைக்கு உலகத்தில் பார்க்கும் பொழுது நாளைக்கு என்ன நடக்கும்னு சொல்லி நிறைய பேர் குறி கேட்கிறவரிடத்துல போகிறார்கள், நிறைய பேர் ஏதோ ஒரு ஜோசியம் பார்க்கிறவரிடத்துல போகிறார்கள். ஆனால் நான் விசுவாசிக்கிறேன், நீங்கள் இருக்கிற இடத்துல கர்த்தரை நோக்கி உண்மையாய் கூப்பிடும் பொழுது என் தேவன் வரும் காரியங்களை குறித்து உங்களோடு பேசுவார். உங்கள் பிள்ளைகளை குறித்து, உங்கள் சந்ததிகளை குறித்து உங்களுக்குரியதை கர்த்தர் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க அவர் வல்லவராக இருக்கிறார். அதனால தான் நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்கணும். இந்த நாளில் இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, வரும் காரியங்களை குறித்து கர்த்தர்கிட்ட கேளுங்க. அவர் நிச்சயமாய் உங்கள் பாதைகளை அவர் செவ்வைப்படுத்தி நீங்கள் என்னென்ன வழிகளிலே நடக்க வேண்டும் என்று சொல்லி உங்களுக்கு அவர் கட்டளையிடுவார் என்று நான் விசுவாசிக்கிறேன். பாருங்க, யோசேப்பு கர்த்தரோடு கூட இருந்ததுனால தான் அவனுடைய வரும் காலங்கள் எந்த சூழ்நிலை அவன் சந்தித்தாலும் அவன் கர்த்தரோடு இருந்ததுனால தேவன் அவன் எதிர்காலத்தை ஆசீர்வதித்தார். அதை போல இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையில் 10 பேர்கிட்ட நீங்கள் ஆலோசனை கேட்க வேண்டாம். நீங்கள் கர்த்தரை மட்டும் உறுதியாய் பிடித்து, ஆண்டவரே நீர் என்னோடு பேசும் என்று வரும் காரியங்களை குறித்து கர்த்தரோடு நீங்கள் இடைப்படும் பொழுது, கேட்கும் பொழுது அவர் உங்களுக்கு உங்கள் பிள்ளைகளை குறித்து உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பார். நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை அவர் செய்து கொடுக்க வல்லவராயிருக்கிறார். உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரை ஆசீர்வதித்து வரும் காரியங்களை குறித்து கேட்கும் பொழுது கர்த்தர் நீர் அதை சொல்லிக் கொடுத்து நடத்துவீர் விசுவாசிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.